செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளை. இன்றும் கூட பொருளாதாரம் சார்ந்த அதிமுக்கிய இருபது வினாக்கள் தான் பார்க்க இருக்கிறோம். ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் பொருளாதாரத்திற்கு என்றால் இருபது வினாக்கள் இருக்கிறது. இந்த முறை தேர்விலே இருபது வினாக்கள் பொருளாதாரம் சார்ந்த வினாக்கள் தான் இருக்கிறது. எனவே ஆறாம் வகுப்பிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரை பொருளாதாரம் சார்ந்த விடயங்களை தேடி தேடி பிடித்து படித்து வைத்துக் கொள்ளுங்கள். எனவே பொருளாதாரம் மிக மிக முக்கியம். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரூப் போர் ஆகட்டும் மற்றும் குரூப் டூ ஆகட்டும் இரண்டுக்குமே பொருளாதாரம் மிக மிக முக்கியம். எனவே நன்கு ஆழ்ந்து படித்து வைத்துக் கொள்ளுங்கள். சரி வாருங்கள், இன்றைய வினாக்களுக்குள் செல்லலாம். முதல் வினா உங்கள் திரையிலே. பின்வரும் இணைகளை கருத்தில் கொள்க. எஃகு நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு என்றும், இரண்டு முதல் காகித ஆலை மேற்கு வங்காளம் என்றும், மூன்று தொழில் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தனியார் துறை என்றும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் சரியான விடை ஒன்று மற்றும் இரண்டு. எஃகு நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு, முதல் காகித ஆலை மேற்கு வங்காளம். அடுத்த வினா, பனிரெண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி வீதம். பதினெ பனிரெண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி வீதம் பனிரெண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி வீதம் எட்டு சதவீதம். அடுத்த வினா, இரண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின் மொத்த மக்கள் தொகையில் ஊரகத்தில் வாழும் மக்கள் தொகை சதவீதம் என்ன? அறுபது சதவீதம். அடுத்த வினா, பின்வரும் வினைகளை கருத்தில் கொள்க. இரும்பு தொழிற்சாலை சேலம், சர்க்கரை தொழில் மகாராஷ்டிரா, பெட்ரோலியம் சிமெண்ட். மேற்குறிப்பிட்ட இணைகளில் எது சரி? ஒன்று மற்றும் இரண்டு. அதாவது இரும்பு தொழிற்சாலை சேலம், சர்க்கரை தொழில் மகாராஷ்டிரா என்பது சரியான ஒன்று. அடுத்த வினா, ஜிடிபியின் விரிவாக்கம் என்ன? ஜிடிபியின் விரிவாக்கம் gross domestic product, option A சரியான விடை. அடுத்த வினா, இந்தியாவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களின் முக்கிய பணிகளை கண்டறிந்து குறியீடுகளை பயன்படுத்தி சரியான விடை காண். ஒன்று, எடையிடுவதற்கும் தரவுக்கும் கட்டணம் நிர்ணயம் செய்தல். இரண்டு, சான்று பெற்ற எடைகளை மட்டுமே பயன்படுத்த வலியுறுத்துதல். மூன்று, அக்மார்க் சான்று பெற்ற பொருட்கள் மட்டுமே சந்தைப்படுத்துதலை உறுதிப்படுத்துதல். நான்கு, புதிய மற்றும் நம்பகமான சந்தை விவரங்களை விவசாயிகளுக்கு வழங்குதல். இந்த விடை இந்த விடைகளை பொறுத்தவரை ஒன்று, இரண்டு, நான்கு சரியானவை. அதாவது எடையிடுவதற்கும் தரவுக்கும் கட்டாயம் கட்டணம் நிர்ணயம் செய்தல், அடுத்தபடியாக சான்று பெற்ற எடைகளை மட்டுமே பயன்படுத்த வலியுறுத்துதல், இறுதியாக புதிய மற்றும் நம்பகமான சந்தை விவரங்களை விவசாயிகளுக்கு வழங்குதல். எனவே ஒன்று, இரண்டு, நான்கு என்பது இதற்கு சரியான விடை. அடுத்த வினா, ஒரு நாட்டில் மக்கள் தொகையை அதிகரிப்பது. ஒரு நாட்டில் மக்கள் தொகை எப்போது அதிகரிக்கும் என்றால் பிறப்பு வீதம் அதிகமாகவும் இறப்பு வீதம் குறைவாகவும் இருக்கும் பொழுது ஒரு நாட்டில் மக்கள் தொகை அதிகரிக்கும். அடுத்த வினா, பனிரெண்டாவது திட்டத்தின் கட்டமைப்பு மற்றும் நிதியியல் முறை எது? மேக்ரோ பொருளாதாரம்.
அடுத்த வினா, பொருளாதார சீர்திருத்தங்களின் செயல்முறை யாரால் மேற்கொள்ளப்பட்டது? பொருளாதார சீர்திருத்தங்களின் செயல்முறை யாரால் மேற்கொள்ளப்பட்டது? P V Narasimha Rao. அடுத்த வினா, இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு நிதி ஆண்டின் முதல் காலாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி என்னவாக இருந்தது? இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அந்த நிதியாண்டில் முதல் காலாண்டில் இந்தியாவினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி எட்டு புள்ளி இரண்டாக இருந்தது. பதினொன்றாவது வினா, மக்கள் தொகை என்பது குழுக்களான உயிரினத்தின் உயிரிகளின் எண்ணிக்கை. உயிரினத்தின் உயிரிகளின் எண்ணிக்கை, ஆப்ஷன் சி. அடுத்த வினா, இந்தியாவில் பருவகால வேலையின்மையையும் மறைமுக வேலையின்மையும் காணப்படும் துறை. இந்தியாவில் பருவகால வேலையின்மையும் மறைமுக வேலையின்மையும் காணப்படும் துறை வேளாண் துறை. அடுத்த வினா, இந்தியாவில் இந்திய தொழில் வளர்ச்சி வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் இந்திய தொழில் வளர்ச்சி வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. அடுத்த வினா, பின்வருவனவற்றுள் எது நேர்முக வரி அல்ல? பின்வருவனவற்றுள் எது நேர்முக வரி அல்ல? சேவை வரி. அடுத்தபடியாக இரட்டை தன்மையுள்ள இந்திய பொருளாதாரம் எதை குறிக்கிறது என்றால் வளர்ந்த மற்றும் வளர்ச்சி பெறாத பொருளாதாரங்கள் ஒருங்கிணைந்தது. வளர்ந்த மற்றும் வளர்ச்சி பெறாத பொருளாதாரங்கள் ஒருங்கிணைந்தது. இரட்டை தன்மையுள்ள இந்திய பொருளாதாரம் என்பது வளர்ந்த மற்றும் வளர்ச்சி பெறாத பொருளாதாரங்கள் ஒருங்கிணைந்தது. அடுத்த வினா, முதலாவது ஐந்தாண்டு திட்டம் டேஸுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்தது. விவசாயத்திற்கு அதிக முக்கியத்துவம் அளித்தது. முதலாவது ஐந்தாண்டு திட்டம் விவசாயத்திற்கு அதிக முக்கியத்துவம் அளித்தது. அடுத்த வினா, முத்ரா வங்கியுடன் தொடர்புடையது எது? முத்ரா வங்கியுடன் தொடர்புடையது மைக்ரோ பினான்ஸ், அதாவது நுண்நிதி. முத்ரா வங்கியுடன் தொடர்புடையது நுண்நிதி. அடுத்த வினா உங்கள் திரையில, இந்தியாவில் மறைமுக வேலையின்மை அதிகமாக காணப்படுவது. இந்தியாவில் மறைமுக வேலையின்மை அதிகமாக காணப்படுவது வேளாண் துறையில். அடுத்தபடியாக தங்க நாற்கர திட்டம், மிக மிக முக்கியமான ஒரு வினா. தங்க நாற்கர திட்டம் எந்த போக்குவரத்தில் ஒரு பெரிய முயற்சி ஆகும்? சாலை போக்குவரத்தினுடைய பெரிய முயற்சியாகும். முக்கியமான அந்த நான்கு நகரங்களை இணைக்கக்கூடிய திட்டமாக அது இருந்தது தங்க நாற்கர திட்டம். இன்னும் ஆழ்ந்து படியுங்கள் புத்தகத்தை, நிச்சயமாக நீங்கள் சாதிக்கலாம். இன்றைய இறுதி வினா நாம் வந்துவிட்டோம். இந்தியாவில் தோட்டக்கலை பயிர்கள் உற்பத்தியில் படைக்கப்பட்ட சாதனை இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் தோட்டக்கலை பயிர்கள் உற்பத்தியில் படைக்கப்பட்ட சாதனை தங்க பசுமை புரட்சி என்று அழைக்கப்படுகிறது.
Golden Green Revolution. Horticulture crops productivity achievements in India is referred as Golden Green Revolution. Option C இதற்கு சரியான விடை. இந்த இருபது வினாக்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்தும் படித்துக் கொண்டே இருங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படியுங்கள், படியுங்கள், படித்துக் கொண்டே இருங்கள் என்று சொல்லி இந்த காணொளி நிச்சயம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உதவிகரமாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அற்புதமான காணொளியில் உங்களை சந்திக்கிறேன்.